மத்திய வருமான வரித்துறை காங்கிரஸ் கட்சிக்கு விதிக்கப்பட்டுள்ள அபராத தொகையை கண்டித்து பொள்ளாச்சியில் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் வருமான வரித்துறை காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் செலவினங்களுக்கான பணம் எடுக்க முடியாமல் முடக்க நினைத்து அக்கட்சியின் நிதி நூற்றி முப்பத்தி ஐந்து கோடி அனுமதியின்றி எடுத்தும் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்று கோடி அபராதம் விதிக்கப்பட்டதை கண்டித்து கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் பொள்ளாச்சி திருவள்ளுவர் தேர்தலில் மாவட்ட தலைவர் பகவதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராகவும் வருமான வரித்துறைக்கு எதிராகவும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். மத்திய மோடி அரசுக்கு தேர்தலில் தோல்வி பயம் வந்துவிட்டதால் காங்கிரஸ் கட்சி தேர்தல் செலவினங்களுக்கான பணம் எடுக்க முடியாமல் முடங்கியுள்ளது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காங்கிரஸ் கட்சி மக்களுக்கு ஆதரவு பெருகி வருவதால் இதை பொறுத்துக் கொள்ள முடியாத மோடி அரசு இதுபோன்ற அநாகரிக செயலில் ஈடுபடுவதாக காங்கிரஸ் கட்சியினர் குற்றம் சாட்டினர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக பொள்ளாச்சியிலிருந்து செய்தியாளர் சக்திவேல்.
காங்கிரஸ் கட்சிக்கு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூணு கோடி ரூபாய் வருமான வரித்துறையை இருந்து அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. எதன் அடிப்படையில் நாளைக்கு தேர்தல் நடக்கிறது, இன்றைக்கு அபராதம் விதித்து காங்கிரஸ் கட்சியை தேர்தல் செலவினங்களுக்கு பணமில்லாமல் முடக்க நினைக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்கு மக்களினுடைய மாபெரும் ஆதரவு பெருகி வருவதைக் கண்டு பயந்து மோடி அரசு இந்த அநாகரிகமான செயலை செய்வதை கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒருபோதும் காங்கிரஸ் கட்சி இந்த செயல்களுக்கு அஞ்சாது தொடர்ந்து போராடும். காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெறும். தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக பதவியேற்பார் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து.